மிகவும் முக்கியமான படைக்கின்றது யார், அதை காக்கின்றது யார், தேவையில்லாததை அழிப்பது யார்? இப்போ மூணு தொழில். பிரம்மா என்றோம், விஷ்ணு பகவான் என்கிறோம், அழிக்கின்ற சிவன் என்கிறோம். இந்த மூன்று மூச்சு, இந்த மூன்று பரிணாமங்கள் நடந்து கொண்டே இருக்கும். மூணுக்கு மத்தியில ஒரு புள்ளி இருக்கும், அதுதான் பாலாம்பிகை தேவி. இந்த மையப்புள்ளி உள்ளே தேவி ஒருத்தி உட்கார்ந்துருப்பா, அவ தான் பாலாம்பிகா. எப்பயுமே ஸ்மார்ட்டாக அழகா சின்னதாக இருப்பான். அதுக்கு தான் சித்தர்கள் பூஜை போடுவாங்க. வாசி பதினைந்தாம் நாள் மிகவும் முக்கியமான ஹீலிங் பண்ணுறது. நம்ம தேவை உள்ளதை இழுத்துக்கலாம். அந்த உலகத்தில் எங்கே வேணா இருக்கலாம், அதை இழுத்து பக்கத்தில் கொண்டாந்து வைக்க முடியும். அந்த பயிற்சி மட்டுமே பண்ணா. டெலிபதி பண்ணி ஒருத்தவங்களை கூப்பிட வைக்க முடியும், அந்த பயிற்சி மட்டுமே பண்ணா. ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், படைத்தல். உருவாக்கின விஷயத்தை நாம் காத்து டெவலப் ஆக முடியும். ஒரு தொழிலை உருவாக்குறோம், அதை பாதுகாக்கிறோம், அதை டெவலப் பண்ணுறோம். கரெக்டாக காத்தல். தேவையில்லாத அந்த தொழிலிலே நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அழித்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி என்ன பண்ணுறோம், தள்ளுறோம். உடம்புல நம்மளை உணவு சாப்பிட்றோம், அது உள்ளே படைக்கப்படுகிறதுக்காக சாப்பிட்றோம், அது உள்ளே சமைக்கப்பட்டு நம்மளுடைய செல்களையெல்லாம் காக்கிறது அல்லவா? தேவையில்லாத அழுக்குகளையெல்லாம் மலமாக வெளியேற்றுகிறது, பல வழியில வெளியேற்றுது. நவ துவாரங்கள் வழியாக, கண்ணின் வழியாக, காதின் வழியாக, நாக்கின் வழியாக, மூக்கின் வழியாக, ஸ்கின்னின் வழியாக, வேர்வை துவாரங்கள் வழியாக, ம மயிர்கால்கள் வழியாக, எல்லாத்துலேயும் நெகக்கண்கள் வழியாக, எல்லாத்துலேயும் கழிவுகள் நீக்கப்படுகின்றன, அழிக்கின்றது. அழிக்கின்ற செயலால் நாம் உயிருடன் இருக்கிறோம். புரியுதுங்க? நல்லா புரிஞ்சுங்க. நம்மளுடைய கழிவுகள் வெளியே ரிமூவ் ஆகிறனால நம்ம உயிரோடு இருக்கோம். கழிவு தேங்கினா நோய், உடம்புலே கழிவு தேக்கமே நோய். இதை புரிஞ்சுங்க. உடம்புல எந்த நோய் இருந்தாலும் நம்ம உடம்புக்குள்ள நோய் ஒன்று வருகிறது என்றால் கழிவின் தேக்கமே. உடம்பு பிளட்டு நூறு பெர்சன்ட் யாருக்கு பியூரிட்டியாக இருக்காது. நூறு பெர்சன்ட் பியூரிட்டியாக இருக்கிற ஒருத்தருக்கு கொசு வந்து கடிக்காது, அவர் ஸ்கின்ல உட்கார உட்காராது. சுத்தமான பிளட்டு யாருக்கு இருக்கோ கொசு வந்து உட்காந்து கடிக்காது. அப்போ பார்த்துக்குங்க, யாருக்கா சுத்தம் இருக்கான்னு பாருங்கள், செக் பண்ணி பாருங்க. இல்லை, நவீனத்துவம் அனைத்துமே டாக்ஸின் ஜாஸ்தி. சரி, இப்போ படைத்தல், காத்தல், அழித்தல். நமக்கு வேணுங்கிறத ஹீல் பண்ணுறது, அதை கிட்ட கொண்டாந்து வைக்கிறது, தேவையில்லாத தூக்கி போடுறது, அது மாந்திரீகம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வேணாத பிரச்சனை வேணாம் ஒதுக்கிடலாம். இப்போ டைவர்ஸ் ஆகிற ரேஞ்சில் இருக்கவங்ககிட்ட இந்த மாதிரி ஹீலிங் பண்ணுங்க அப்படின்னா கணவன் மீண்டும் வீட்டுக்குள் வருவார், டைவர்ஸ் ஆகாது. இல்லை அதை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அழிஞ்சு வெளியே போயிடும், டிஸ்ட்ராய் ஆகி போயிடும்.
நேற்றைய துன்பங்களை சுமந்து வரக்கூடாது இந்த மனசு இன்று. நேற்றைய இன்பங்களை சுமந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கும் பொழுது அது வளர்கிறது. நேற்றைய துன்பங்களை நீ பிரீத் பண்ணி காலையில் சூரிய உதயத்தில் மன இது மன உதயத்தில் அதையும் கொண்டாந்து அந்த சங்கடத்தை நீ ரீகால் பண்ணிகிட்டே பிரீத் இன் பண்ணி பிரீத் அவுட் பண்ணி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது வளர்ந்து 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 நம்மை அழித்துவிடும். நேற்றைய சரி நேற்று அவ்வளோ நடந்த துன்பத்துலேயும் ஒரு பெர்சன்ட் நன்மை நடந்தது, அதை நினச்சி ஆனந்தப்பட்டு ஒரு புள்ளி கிடச்சிருச்சு அப்படின்ட்டு வாழ்க்கை பாதையை சிறப்பாக நடைபோட்டு நடக்கிறோம் அல்லவா, அதுதான் படைப்பாற்றல். அந்த படைக்கின்றதை நாம் பிடித்து கொண்டு காத்து அதை டெவலப் பண்ணுறோம் அல்லவா, அதுதான் படைத்தல் காத்தல் அழித்து. தேவையில்லாத நம்ம கொண்டாடல. அப்போ புரிஞ்சிட்டீங்களா? ஹீலிங் பண்ணுறது எதில் இருக்குது? Breathe, breathe in, hold and breathe out. இப்போ பிரீத் இன் என்றால் என்ன? அகிலத்தில் இருக்கின்ற வான்மண்டலத்தில் கலந்துள்ள மகா சக்தி பீடங்களுடைய படைப்பாற்றலை எல்லாம் இழுத்தல், நமக்கு பக்கத்தில் இருக்கின்ற தெரிந்த உறவுகளை எல்லாம் இழுத்தல், பிரீத் இன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கு பேர் பிரீத் இன். அதை இழுத்து சமைத்து உள்ளே நினைத்து அதுவாக இமேஜின் பண்றோம் பார்த்தியா? எது வேணுமோ ப்ரெசன்ட் டென்ஸில் இழுத்து நான் நான் ஒன்றும் இல்லை, நான் டுவெல்த்தில் வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாவது வாங்கணும்னு நினச்சி சங்கல்பம் பண்ணுறேன். அந்த சங்கல்பம், மனதின் சங்கல்பம் பிரீத் இன்ல நடக்கும். கும்பகம் பண்ணிகிட்டே இருப்போம், அதை நினச்சிக்கிட்டே இருப்போம், அது அப்படியே ஆக்கப்படுகிறது. கரெக்டா? சங்கடங்கள் எல்லாம் விலகிடும், டிஸ்ட்ராயர், பிரீத் அவுட், டிஸ்ட்ராய். இப்போ இந்த படைத்தல் காத்தல் அழித்தல்ங்கிறது ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதை இழுக்கணும்னா இழுத்து பழகிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை மட்டுமே ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஆறு மாதம் பிரச்சனை இருக்குன்னா அதை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு படைத்தல் காத்தல் அழித்தல்ங்கிற சங்கல்ப தியானம் பிரீத்தின்ல நினைக்கணும், ஹோல்டு பண்ணணும், அது சால்வ் ஆன மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் நினைக்கணும். பிரீத் அவுட்டில் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு நினைக்கணும். பிரீத் அவுட்டில் இல்லை அது நினைக்கவே தேவையில்லை, அதுவே அதுவாக ஆகிவிட்டது என்று நினைச்சதையே பிரபஞ்சத்தில் விட்டீங்கன்னா அது சங்கல்பமாயிரும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை இழுத்து அதையே ஹோல்டு பண்ணி அதே தாட்ஸில் விட்டீங்கன்னா என்ன ஆயிரும் தெரியுமா? பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி அதுவாகவே மாற்றப்படுகிறது. ஒரே தாட்ஸ் இழுக்கிறது ஒன்று, ஹோல்டு பண்ணுறது ஒன்று, வெளிவிடுறது ஒன்று, இப்படியும் பண்ணலாம். சரி, இழுக்கிறது எங்கேருந்து பிரச்சனையோ அங்கேருந்து அங்கே பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு பட இழுக்கிறேன். சார் நான் அங்கே போய் ஒரு விஷயத்தை நான் பண்ண போகிறேன், என்னுடைய நேம் டெவலப் ஆகணும்னு பண்ணுறேன், அங்கே போயிட்டு வரேன், நான் அதை இழுத்து அந்த இடத்த கொண்டாந்து நெஞ்சுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் வச்சுக்கிறேன். வெளியே அப்படி விடும்போது அங்கே இருக்க தடையெல்லாம் விலகி போச்சுன்னு நினைக்கிறேன். இப்படியும் நினைக்கிறேன். சரியா? ரூல் புரியுதா? பிரீத்தின், உயிர் நாடியில் பிரீத்தின் பண்ணும்போது படைத்தல், அதுக்கு பேரு பூரக, பரிபூரண பூரக பௌர்ணமி நாடி என்று சொல்வார்கள். வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய, பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய, பொன்னிறமான ஆனந்தம் தரக்கூடிய நிலத்தின் சக்தியாக, அற்புதமான சக்தியாக, உறுதித்தன்மையான சக்தியாக ஒரு ஆற்றலை அணு அணுக்கூட்டத்தை நான் இழுக்கிறேன். அந்த சங்கல்ப எண்ண கூட்டத்தை நான் இழுத்து உள்ளே அந்த மூச்சின் வழியாக எண்ணத்தை கலந்து உள்ளே நான் கும்பிக்கிறேன். அதுதான் கும்பக. பரிபூர்ண கும்பகம் என்பது அகில பிரம்மாண்ட சக்தியையும் உள்ள கிரகிக்க முடியும், அந்த பிராணத்தை கிரகிக்க முடியும். நாம் எங்கே கும்பிக்கிறோமோ அங்கே ஆற்றல் அப்படி இருக்குமா. அந்த கும்பித்தத இடத்துல நம்ம இமேஜின் பண்ணி கும்பகத்திலே அந்த ஆற்றலான அந்த காற்றின் வழியாக உள்ளே மறைந்திருக்கின்ற அந்த பிராண சக்தி, பல வகையான சக்திகளுடன் நம்ம என்ன பண்றோம், தாட்ஸ் நினைக்கிறோம் பார்த்தியா, எண்ணங்களை நினைச்சு அப்படி வைக்கும் பொழுது அது அப்படியே அணுக்கள் வழியாக கனெக்ட் ஆகி அப்படியே என்ன ஆகுது, பிரபஞ்சத்தினுடைய மையப்புள்ளியில கனெக்ட் ஆகி என்ன ஆகுது, வெளியே வருது, அப்படியே வருது. அப்ப நாம் என்ன வேணுமோ அதை இழுக்கலாம், வைக்கலாம், டிஸ்ட்ராய் பண்ணலாம். வேணாம் என்பதை பிரீத் அவுட் பண்ணிட்டு பிரீத் இன் பண்ணலாம். புரியுதுங்களா ரூலு? முதல் டிஸ்ட்ராய் பண்ணிட்டு படைக்கலாம். எனக்கு ஒருத்தர் டிஸ்டர்பன் பண்றான், அவன் அந்த இடத்தை விட்டு போய்விட்டான் என்று அந்த இடத்துல நான் பெரிய ஆளாகனா அந்த இடத்த இழுத்துக்கிறேன், நான் அந்த இடத்துல நான் என்னவாகணுமோ அதை ஃபீல் பண்ணிக்கிறேன், கும்பகம் பண்றேன், அவ்வளோதான். பிரீத், ஒரு பிரீத். அவன் போயிட்டான், நான் அந்த இடத்துல நான் வந்துட்டேன், நான் அந்த இடத்துல நான் ஒரு அதிகாரியாக இருக்கேன், நல்லபடியாக இருக்கேன். நெகட்டிவாக இது பண்ணக்கூடாது. அது கெடுதலானவனாக இருந்தால் பண்ணலாம், அவன் நல்லவனாக இருந்தால் பண்ணக்கூடாது. புரிஞ்சுங்களா ரூல்? இதை புரிஞ்சுக்க தான் படைத்தல் காத்தல். இதை விதிகளுக்கு வருவோம், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். படைத்தல், சுவாச நாடியிலே படைத்தல் என்பது உலகமே எண்ணங்களின் கூட்டுத்தொகையாகும். உலகமே எண்ணங்களின் கூட்டாக இயங்குகிறது. ஒரு இன்சிடென்ட் நடக்குது பர்டிகுலர் பிளேஸ்ல, அது நியூஸ் வருது, அந்த நியூஸ்ல பார்க்குறோம். உடனே என்ன ஆகுது, நம்ம எல்லா பேரும் என்னப்பா இது நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு வாட்ச் பண்ணுறோம். ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு, தமிழ்நாடு ஃபுல்லாக நினச்சிங்களேன், நியூஸ் வந்து ஒரு பா பாப்புலராக பேச ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பர்டிகுலர் நியூஸ், ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க, சரி, ஒரு ஸ்கூல் ரிலேட்டடாக ஏதோ ஒன்று நடக்கட்டும், அதை பேசுகிறாங்க, வெளியில் பேசுகிறாங்க, கம்பெனியில் பேசுகிறாங்க, எங்கே பாருப்பா அது நடந்து போச்சுங்கிறாங்க. உடனே இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்சிடெண்ட் இன்னொன்று நடக்கும், அதே ஸ்கூல் ரிலேட்டட் நடந்துட்டு, என்னப்பா போன வாரம் நடந்து இன்னொன்று நடந்துச்சு, அதை பற்றி பேசுவாங்க.
இப்படியே பேசி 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 இந்த பிரபஞ்சத்தினுடைய காற்றின் அணுக்களிலே பிரீத் அவுட் பண்ணி பண்ணி எண்ணங்களை விட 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 அந்த இன்சிடென்ட் மீண்டும் எங்கோ ஒரு இடத்திலே நடந்து கொண்டே இருப்பதை மீண்டும் மீண்டும் அதை நம்ம என்ன பண்ணுறோம், டிவியில் பார்க்குறோம். நடந்திருக்கும் பாருங்க, ஒரு இன்சிடென்ட் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் சட்டம் கிரியேட் ஆகும், அதை ஒரு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, எல்லாம் நடத்துவாங்க. கரெக்டா? இதுதான் ஒரு கூட்டமான எண்ணங்களுடைய சங்கல்பம் நடக்கும். ஒரு யாக பாடசாலையிலே யாகம் நடத்தும் பொழுது மழை வேண்டி நாம் வேண்டும் பொழுது மழை வருகிறது. கரெக்டா? அந்த காலத்துல பூரா மழையை வேண்டதற்கான மந்திரங்கள் என்ன? மழையை வரப்பதற்கான வானத்தில் உள்ள வர்ணனை வரவைப்பதற்காக மந்திரங்கள் உண்டு. மந்திரம் என்றால் என்ன? மூச்சிலே மனதில் திடமாக ஒரு அதிர்வை கொடுத்தல். அந்த அதிர்வை என்ன, அந்த அதிர்வில் என்ன பண்றாங்க? மழை வருவதை தியானிக்கிறார்கள். இந்த மழை வருவதை தியானம் செய்து யாகங்கள் நடத்துகிறார்கள். யாகங்கள்ங்கிறது நெருப்பு தானே. அந்த நெருப்பின் வழியாக என்ன பண்றாங்க? எண்ணங்களை செலுத்தி யாக குண்டத்துல நெய்யையும் அரிசியும் சந்திரனையும் அதன் வழியாக பல கம்யூனிகேட் பண்ணும்போது இப்படி என்ன ஆகுது? விரிந்து எண்ணங்கள் எல்லாம் பறந்து பிரபஞ்சத்துல கனெக்ட் ஆகுது. பிரபஞ்சத்துல கனெக்ட் ஆனோன்னு மேகக்கூட்டங்கள் எல்லாம் திரண்டு வந்து மழை பெய்கிறது. கரெக்டா? அப்ப யாரு? எண்ணங்களின் கூட்டம், ஒரு சம் அதிர்வுகளினுடைய வெளிப்பாடு. கரெக்டா? அப்போ ஒரு அதிர்வை கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரே எண்ணங்களுடைய உலகத்தின் எண்ணங்களின் அணுக்களுடைய சர்க் சைக்கிள் சைக்கிளாக போகும். எப்படி நான் இங்கே ஒரு சைக்கிள் போட்டிருக்கேன் பாருங்க, சைக்கிளுடைய அந்த ரவுண்ட் சர்க்கிள். அப்போ அந்த சர்க்கிள் ரெண்டு இருக்கு ரவுண்டா. சைக்கிளுடைய டயர் எப்படி இருக்கு அந்த டயர். அப்போ அந்த சர்க்கிளுடைய ரெண்டையும் அணைச்சிட்டா ஒரு சென்டரில் தீபம் மாட்டிருக்கா, அந்த மாதிரி தான் இருக்கும் எண்ணங்கள். அப்படியே சம்டைம் பார்த்தீங்கன்னா கிருகிருன்னு வந்தபோது தும்பும் போது கண்ணு வந்து மயமயமயன்னு இப்படி ஓடும், அப்படியே பாம்போடைய இது மாதிரி புழுவாட்டம் ஓடும். அதுதான் எண்ணங்களுடைய அணு. சம்டைம்ஸ் சப்கான்சியஸ் மைண்ட் அப்படி தடார்னு அடிக்கும்போது அதிர்ந்துடும். அதிரும்போது பார்த்தீங்கன்னா அந்த காற்றினுடைய அந்த கண்ணு வந்து திடீர்னு பார்த்தா ஒரு புழு புழு புழுவா அந்த மயமயன்னு இருக்கும். அப்புறம் என்னடா நம்ம கண்ணு சரியில்லையேன்னு, அதுதான் அப்படித்தான் எண்ணங்கள் பயணிக்கின்றன. பிரீத். அப்போ பிரீத் பண்ணும்போது பண்ண பண்ண அது கனெக்ட் ஆகுது பிரபஞ்சத்தில். எதை நோக்கி நாம் பண்ணுகிறோமோ அங்கே போய் டெலிபதியாகி மீண்டும் இழுத்துட்டு வரும். சரியா? உலகத்தில் சுவாசிப்பவர்கள் நினைத்து சதாகாலம் உள்மூச்சு வெளிமூச்சு போய்கொண்டே இருக்கிறது. உலகத்தில் இருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளும் உள்மூச்சு வெளிமூச்சாக எண்ணங்களின் கூட்டாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இன்சிடெண்ட்டை யார் நடத்துறா? மக்கள் தான் நடத்துறாங்க. மழை வல்லையே மழை வல்லையே மழை வல்லையே இந்த வருஷம் மழை வல்லையேன்னா மழை வராது.
மழை வந்து கொண்டிருக்கிறதுன்னு என்று நாம் சங்கல்பம் பண்ணும்போது மழை வரும். புரியுதுங்களா? இதான் ரூல். படைத்தல் என்பது நமக்கு சௌபாக்கியங்களையும் வாழ்க்கையில் அனைத்து இன்ப துன்பங்களையும் சுவாசமே இந்த நமது படைப்பாற்றலை இந்த சுவாசத்தின் வழியாகத்தான் நடக்கிறது. சரியா? இதுவரை மூச்சை இழுத்த சோ சம் என்ற உள்மூச்சு நாம் எண் எண்ணுகிற மற்ற காற்றில் கலந்துள்ள கிரகத்தின் மின்காந்தம், நட்சத்திர திதி மின்காந்தம், எல்லா செயல்களின் மன உற்பத்தி சுவாசமாக உள்ளே இழுக்கும் காற்று படைத்தல். உள்ளே போகின்ற காற்று மையப்புள்ளியை நோக்கி இழுக்கின்ற, உள்ளிருக்கின்ற மையப்புள்ளியை நோக்கி பிரீத்தின் பண்ற, அதுக்கு பேரு படைத்தல். இழுக்கிறதுக்கு பேரு படைத்தல். இந்த ஸ்கின் வழியா இழுக்குதா? இழுக்குது, அதுவும் படைத்தல் தான். ஸ்கின் வழியாக ஆற்றல் இழுக்கப்படுகிறதா? சுவாசிக்கிறது ஸ்கின், அதுவும் படைத்தல் தான். சோ சம் என்ற உயிர் நாடியில் அமிர்தகலையிலே நமது எண்ணங்களை இழுக்கலாம். இது நல்ல எண்ணம் எண்ணம் கெட்ட எண்ணம் எதுவாயினும் உள்மூச்சு சக்கரங்களில் இங்கே அதை உங்களுக்கு படைக்கிறது. நாம உள்மூச்சுல கண்ணை மூடிட்டு அந்த டயத்துல அப்படியே ஒரு பொறாம குணம், ஒரு கெட்ட குணம் உள்ள ரிசீவ் ஆகுது. அடுத்தவங்களுக்கு பொறாமையோ கெட்ட குணம் ரிசீவ் ஆனோன்னா அது போய் ஸ்டோர் ஆகி அதுவே டெவலப் ஆகி நம்மளை அழிக்குது. உடனே யாரோ ஒருத்தர் டாக்டர் நம்மகிட்ட, ஐயோ உங்களுக்கு கேன்சர் இருக்கும் போல இருக்குங்க, செக் பண்ணுங்க, ஒரு மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி இருந்தால் கேன்சருங்க. நம்மளும் இழுத்துறோம் கேன்சரான்ட்டு. இழுத்துட்டு அப்படியே சங்கல்பம் ஒரு ஃபியர் உண்டாயிடுச்சு. அந்த வைப்ரேஷன் ஆஃப் அணுக்களில் ஃபியர் உண்டாகி அதையும் நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். நினச்சி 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 என்ன ஆயிடுறா, கேன்சராகவே மாறி. கேன்சரே இருக்காது. கேன்சர் உற்பத்தி பண்ணுறது யார்? பிரீத் பண்ணி பிரீத் பண்ணி நினச்சி நினச்சி அவர் சொன்னதை ரிசீவ் பண்ணனால, ஹீல் பண்ணனால வந்த வெனை நம்ம கேன்சரை உற்பத்தி பண்ணிக்கிட்டோம். கரெக்டா இல்லையா? அப்போ ஒரு சொல் பிரீத் அவுட் பண்ணும் பொழுது ஒருவனை அழிக்கவும் முடியும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அமெரிக்காவில் பெய்த் ஹீலின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் இது பல இடங்களில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு கைதியை, அவனு குற்றவாளி, அவனுக்கு தூக்கு தண்டனை டிசைட் பண்ணிச்சு கோர்ட். ஆனால் அவன் வந்து கேட்குறான், விருப்பப்படுறான், எனக்கு சாஃப்டாக தூக்கு தண்டனை இல்லாமல் அழகாக சாப்பிட்டா, ஒரு பொருளை சாப்பிட்டா எனக்கு ஆனந்தமாக இறக்கணும் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, என்னப்பா பண்ணுறது, ஆனந்தமாக இறக்கணுங்கிறான். சரி பாயசம் கொடுத்தாலும் உள்ள வலிக்கும், என்ன பண்ணுறதுன்ட்டு என்ன பண்ணுவாங்க, பத்து நாளைக்கு முன்னாடி அவன் காதில் என்ன பண்ணுறாங்க, ஊதுறாங்க. சின்ன ஒயிட் பில்ஸ், அந்த பில்ஸ் வந்து லிக்யூடு, அதில் பில்ஸ் இருக்கும், அல்லது லிக்யூடுன்னு வச்சுக்கோங்க. அவன் காதில் போய் ஊதுவாங்க.
பா பத்தாவது நாள் உனக்கு தூக்கு தண்டனை போ வேணாம், ஒரு பில்ஸோ லிக்விடோ கொடுத்து பத்து நாளில் என்ன பண்ண, இதை பத்தாவது நாள் உனக்கு என்ன பண்ணுவோம், காலையில் கொடுப்போம்ப்பா, வித்தின் டூ ஹவர்ஸில் நீ இறந்துருவோப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டெய்லி அதை காமிக்கிறாங்க. அந்த பாட்டில் சின்ன டப்பாவில் இருக்கிறத பாருப்பா, இதுதான் பத்தாவது நாள் உனக்கு கொடுத்தா கொடுத்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நீ வந்து ஆனந்தமாக இறந்துருவ. திரும்ப திரும்ப ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை அவங்ககிட்ட காமிச்சு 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 அவனுக்கு காட்டு காட்டி பத்தாவது நாள் வருது. பத்தாவது நாள் வந்தானப்பா இன்னைக்கு காலையில் கொடுக்குறோம் பார்த்துக்க, இந்த மணிக்கு வந்துடுவோம் கொடுத்துருவோம், ரெண்டு மணி நேரத்தில் இறந்துருவேன் சொல்லி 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 அதே டைம் வந்தது. அதை கொடுக்குறாங்க. அது வெறும் வாட்டர், இனிப்பு தண்ணி தான். அதை குடித்த ரெண்டு மணி நேரத்தில் அவன் இறந்துடுறான். இப்போ அதில் வெறும் தண்ணி தானே, எப்படி இறந்தான்? அவன் காதிலே பிரீத் கொடுத்து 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 அந்த அணுக்களை எல்லாம் மாற்றி அந்த தண்ணி ஒரு விஷமாக அவன் நினைக்க ஆரம்பித்து விட்டான். குடித்தான், இறந்தான். இப்போ புரிஞ்சுட்டீங்களா பிரீத் ஹீலிங்கிறது? பிரீத். இரண்டு பேர் போகிறார்கள், இரண்டு பேருக்கும் அடிபடுது. ஒருத்தன் என்ன பண்றான், ஐயோ அடிபட்டுருச்சே, இந்த இடத்துல காயமாயிருக்குமே, இந்த இடத்துல ஒரு எலும்பு உடஞ்சிருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு மண்ணை எடுத்து அது மேலே வச்சுட்டு ஒன்றும் இல்லைன்ட்டு அதை நினைக்க கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். ஒன்றுமே இல்லை, அவனுக்கு ஆறி போச்சு ரெண்டு மூணு நாளில். இந்த ஐயோ இந்த இடத்துல உடஞ்சிருக்குமே, ஐயோ இந்த இடத்துல வீக்கம் வருமே அப்படின்னு பயந்து பயந்து அந்த பிரீத் அவுட் பண்ணி பண்ணி ஆகுமே ஆகுமே என்று நினைத்து அந்த இடத்துல அவனை சீல் பிடிக்கிற அளவுக்கு, அந்த இடத்துல காலை எடுக்கிற அளவுக்கு அவன் யார் கொண்டாந்தா அதே அடிதான் அவனுக்கு வந்த அடிதான். அந்த காலையே எடுக்கிற அளவுக்கு கொண்டாந்தது அவனுடைய பிரீத். புரியுதுங்களா? ஒரு கிராமத்திலே ஒரு கொலைகாரன் இருக்கிறான். அவன் எல்லாத்தையும் கொலை பண்ணுவான். தேவை ஒரு கோவம் வந்துச்சுன்னா கொன்றுவான். சரி, அங்கே இருக்கிற பெருசுகளாக ஒரு கூட்டம் போடுதுங்க. கூட்டம் போட்டு இவனை எப்படி கொல்லலாம், இவனை கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு அந்த பாரம்பரிய முறையை உட்காந்து ஒரு விநாயகர் கோயிலில் உட்காந்துட்டு அவன் போகும்போது அவன் பேரை கூப்பிட்டு, குப்புச்சாமி என்ன உடம்பு சரியில்லையா? பெரிய பெரியவங்கன்னா அந்த ஊரில் ஒரு எண்பது வயசு இருந்தால் அவன் கேட்பான், ஏதோ கொஸ்டின் கேட்பான். அவளை அவளை ரகடி இருந்தாலும் கொஞ்சம் கேட்பான் நின்று. இன்னும் என்னப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, ஒரு மாதிரி இருக்க மாதிரி தெரியுது. உடனே வந்து எனக்கா அந்த மாதிரி இல்லையே, எங்கே இல்லைப்பா கொஞ்சம் தோள்பட்டை தூக்குன மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லையே அந்த மாதிரி இல்லையே அப்படின்ட்டு சரி சரி ஓகேப்பான்னு விட்டுறாங்க. அவன் போயிடுறான். அப்புறம் நாலஞ்சு அவன் என்ன பண்ணுறான், வீட்டில் போயிட்டு கண்ணாடி முன்னாடி தோள்பட்டையெல்லாம் தூக்கியிருக்கான்னு அப்படி இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அடுத்த ஒரு நாலு நாள் கழித்து, என்னப்பா டயர்டாக வர மாதிரி தெரியுது, ஒரு ஏதோ நோய் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாளாக அப்படியே என்ன பண்ணுறாங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு, என்னப்பா குப்புசாமி பயங்கரமான நோய் இருக்கும்போது சாவை கொடுக்குற நோய் போல இருக்கு. இப்படியே சொல்லி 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 அவனுக்கு நோயும் இல்லை எதுவும் இல்லை. ஆனால் இந்த சொல்லி ஊதி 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 அவனிடம் அவனை கொஞ்ச நாள் கழிச்சு படுத்து படுக்கையாக இறந்து விடுகிறார்.
அது யார் பண்ணது? அணுக்கூட்டத்தில் யார் பிரீத் அவுட் பண்ணி அவனுடைய காதில் ஊதி அவன் ரிசீவ் பண்ணி அந்த அழிக்கின்ற விஷயத்தை ரிசீவ் பண்ணி கும்பகம் பண்ணி நினச்சி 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 இறந்து விடுகிறார். ஆயுதம் என்ன? சொல். ஒரு சொல் ஒரு கிராமத்தையே அழிக்கும். அப்போ ஒரு சொல்லுங்கிறது பிரீத் அவுட். அதான் படைத்தல் காத்தல் அழித்துங்கிறது எண்ணங்களுடைய செயல். சரியா? இன்ப துன்பங்களை வருது. கரெக்டா? வசியம் சித்திகளும் உள்ளே இருக்கும். சோகம் என்ற உயிர் நாடியில் அமிர்தகலையிலே அது அமிர்தத்தில் தான் நடந்துட்டு இருக்கும். சரியா? ஹீலிங் சிஸ்டம் மகாவித்தை இதுவே. சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது உடலில் இருக்கின்ற உறுப்புகளை புதுப்பிக்கலாம். உடம்பில் இருக்கின்ற உறுப்புகளை எப்பொழுதும் குழந்தை பிறக்கும் பொழுது எப்படி ஆனந்தமாக எல்லா உறுப்புகளும் அப்படி பிரகாசமாக இருந்ததோ அந்த பிரீத்தில் இழுத்து நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு ஆர்கனுக்காக நம்ம தியானம் பண்ணலாம். ஹார்ட் நல்லா இயங்குகிறது, தாமரை போல் இயங்குகிறது. பிரீத்தின் ஹோல்டு, ஹார்ட்டுக்கிட்ட ஹோல்டு பண்ணி அழகா இனிமையாக இருக்கிறது. ஹார்ட் வந்து உடம்பு போல உயிரோட்டத்தையும் மின்காந்த ஓட்டத்தையும் இரத்த ஓட்டத்தையும் பரிபூரணமாக சப்ளை பண்ணுது அப்படின்னு பிரீத்தின் ஹோல்டு பண்ணி அங்கே இருக்கின்ற இறுக்கங்கள் எல்லாம் வெளியே ஓடிவிட்டது. எப்படி? பிரீத் அவுட் பண்ணிட்டேன், பிரீத்தின் பண்ணுறேன், ஹார்ட்டுக்கு எனர்ஜி கொடுத்துட்டேன், இழுக்கிறேன். பிரபஞ்சத்தின் ஆற்றல் ஹார்ட் என்னுடைய ஹார்ட்டுக்குள்ளே போகுது, மருந்தாக போகிறது. அங்கே அங்கே நான் கும்பிக்கிறேன். இதமாக இனிமையாக என்னுடைய பேச்சாற்றலை கொடுக்கக்கூடிய ஹார்ட் நன்றாக இயங்குகிறது. மனது சம்பந்தப்பட்ட என்ன ஹார்ட் நன்றாக இயங்குகிறது, வலிமையாக இருக்கிறேன், உடம்பு வலிமையாக இருக்கிறது. நினச்சிட்டு ஒரு பத்து செகண்ட் நினச்சிட்டு அதனுடைய இறுக்கமெல்லாம் வெளியே போய்விட்டது. எப்படி? பிரீத் அவுட் டிஸ்ட்ராய், உள்ளே இருக்கிறது டிஸ்ட்ராய். ஹீலிங் சிஸ்டம் மகாவித்தை இதுவே. இதய அடைப்பை சரி செய்யலாம். உங்களுக்கு நீங்களே டாக்டர். அடுத்தவர்களுக்கு நீங்கள் அமர்ந்து கண்மூடிக்கொண்டு அவர்களை, இப்போ நான் சொன்ன ஹீலிங் சிஸ்டம் கதைகள் அதான். ஓகே, அவங்கக்கிட்ட சொல்லி ஊதி ஹீலிங் பண்ணி அவங்களை இழுக்கிறது. ஒரு கூட்டம் இருக்குது, மேடையில் பேசுகிறான், அப்படியே அப்சர்வ் பண்ணி என்ன பண்ணுறான், அப்படியே உள் வாங்கி அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். திடீரென்று அவன் என்ன பண்றான், இப்படிங்கிறான். உடனே என்ன ஆகுது, அதிர்றாங்க. அப்போ இவனுடைய பேச்சு அங்கிருக்கின்ற ஆயிரக்கணக்கானவங்களுடைய அத்தனை ஹீல் பண்ணி அப்படியே உள் வாங்கிட்டான். அப்ப இவன் கமாண்ட் கொடுக்கும்போது அப்படியே அதிர்ந்து போயிடுறாங்க. உள் வாங்கி அப்சர்வ் பண்ணி கமாண்ட் சுவாசத்தினுடைய கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. பலதரப்பட்ட கூட்டங்களில் நடக்குது. கரெக்டா? ஹீலிங். சரியா? Breathe heal, breathe in, breathe out, breathe hold. படைத்தல் உள்மூச்சு, சம் என்ற மூச்சு, நேர்மறையான உயிரோட்டமான மூச்சு ஒளி ஒளியாக பிரம்மாண்டமனைத்தே உள்ளே இழுத்தால் மகாரிசியாக முடியும்.
சோ ஹம் என்ற நேர்மறையான உயிரோட்டமான இந்த அகில பிரம்மாண்ட அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம், நீ நானும் அதுவும் ஒன்றே, நான் அதுவே நீயும் அதுவே, நான் அவன்தான் அவன் நீதான். தத்துவமசி இழுத்த நானே எல்லாமாக பிரணயாமம் என்ற உயிர் பிராணனை இழுத்தால் நானே கடவுள் என்று ஈசத்துவம். ஈசத்துவம் என்று திருமந்திரத்திலே தானே படைக்க வல்லவனாகிறான். அந்த ஒரு பாடல் இருக்கு, சரியா? தானே படைக்க வல்லவனாகிறான். அந்த பாடல் திருமந்திரத்தில் இருக்கிற நான் சொல்றேன் பாருங்க. தானே படைத்திட வல்லவனாயிடும், தானே அழித்திட வல்லவனாயிடும், தானே சங்கார தலைவன். சங்கார்னா சம்ஹார, சங்கார தலைவனாயிடும், தானே இவன் என்னும் தன்மையனாவே. மூன்று தன்மையில் இருக்கின்றான் ஈசத்துவம். காத்தலையும் அழித்தலையும் தானே படைத்தலையும் எடுத்து மூன்று வேளையை காட்டுகிறான் என்று இந்த பாடல் குறிப்பிடுகிறது. சரிங்களா? திருமந்திரத்தில் தன்மயம் என்று சொல்வார். ஓகேவா? வேலை இல்லாதவர்கள், குழந்தை பாக்கி இல்லாமை, உடல் நோய்கள், உறவினர்கள் பிரச்சனை, தன் முன்னேற்றம், தன் துன்பம், ஆக்சிடென்ட் ஆவது, செத்த வீட்டுக்கு சென்றதும் அதன் எண்ணம் சுவாசமாக மாறி நம்மை அதே நிலைக்கு எடுத்து செல்லும். நிறைய இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்திருக்கு. செத்த வீட்டுக்கு போவாங்க, வந்த உடனே ஹார்ட் அட்டாக்ல போயிடுவார். அங்கே போயிருப்பாங்க, போவாங்க, மகன் போவான், அப்பா இறந்துருவார். இதெல்லாம் நடக்கும். இன்சிடெண்ட்டாக ஒரு ஒரு வக்ரமாக உள்ளே ஆழமாக செத்ததை ஸ்டோர் பண்ணிடுறது. சரியா? உலகில் உள்ள அனைத்து செயல்களும் சுவாசித்தல் நடக்கிறது. இதுதான். இதுவரை சுவாச நாடி ரகசியம் தெரியாமல் அதன் போக்கில் சுவாசம் செய்து கொண்டிருந்தோம். நல்லா புரிஞ்சுங்க, நம்ம வாட்டுக்கு பண்ணிட்டு இருந்தோம். நல்லது நடப்பதும் கெடுதல் நடப்பதும் உள்வெளி மூச்சில் தான். எண்ணங்கள் பதிக்கப்பட்டு செயலாக வெளிப்படுகிறது. இது பார் பார்ப்பதாலும் கேட்பதாலும் அறிவதாலும் சுவாசிப்பதாலும் நடக்கிறது. எல்லாம் உள்வெளி மூச்சு என்ற உயிரோட்டத்தில் நடக்கிறது. எல்லாமே உயிரோட்டத்தில் உள்வெளி மூச்சில் நடந்துக்கிட்டே இருக்குது. சித்தத்தில் ஸ்டோர் ஆகுது, பிரீத் அவுட் ஆகுது, அதுவாகுது. உள்போகும் சுவாசத்தில் பணம் அவரிடம் வாங்க வேண்டும் என நினைத்தவுடன் பிரபஞ்சம் உனது சக்கரம் அதற்கான வழியை ஏற்படுத்தி செயலாக மாறுது. எனவே உயிரோட்டமான உள் சுவாசம் அகில உலகம் உனக்குள் வசியமாகும். அகில உலகத்தையும் வசியம் பண்ணலாம் உயிரோட்டத்தில். சரியா? டெலிபதி பண்ணுறது பர்டிகுலராக இடைகலையில் பண்ணீங்கன்னா சீக்கிரம் இழுக்கலாம். இடகலை நாடியில் உயிரோட்டம் இருந்தால் என்ன பண்ணலாம், சீக்கிரம் இழுக்கலாம். இடகலையே வசியத்துவத்தின் நாடி தெரிஞ்சு வச்சுங்க. இடகலை உயிரோட்டத்திலே ஒரு விஷயத்தை இழுக்க முடியும், டெலிபதி நாடின்ட்டேன். சரியா?
காத்தல். இந்த மகா பிராணனே மூன்று சக்திகளாக உடலை காத்து அதை படைத்து படைத்ததை பாதுகாத்தும் பாதுகாத்த செயலை தேவையற்றதை அழித்தும் நடத்துகிறது. டெய்லி நடந்துட்டு இருக்கு. ஓ, வீட்டுக்குள்ள இருக்கோம், சமைக்கிறோம், தேவையில்லாத கழுவி தூக்கி போடுறோம், அதுவும் படைத்தல் காத்தல் அழித்தலா? ஒரு பொருளை வாங்குறோம், ஒன்று உருவாக்குறோம், தேவையில்லாத கட் பண்ணி தூக்கி போடுறோம், அது படைத்தல் காத்தல் அழித்தலா? எல்லா இடத்துலையும் மூன்று தொழில் நடந்துக்கிட்டே இருக்கும். நல்லா பாருங்க, மூன்று தொழில் இல்லாமல் இருக்கான்னு பாருங்க. நமக்கு தேவையுள்ளதை வச்சுக்கிறோம், பிடிச்சதை வச்சுக்கிறோம். அதே தேவையுள்ளது அதிகமாகும் பொழுது, அது நெகட்டிவ் ஆகும் பொழுது அது அழித்து நம்மளையே அழிக்கிறது. நிறைய விஷயங்கள் புரிஞ்சு. காரிய சித்தி. கோயிலில் வேண்டி தீபம் ஏற்றுகிறார்கள். தீபம் ஏற்றும் போது மூச்சை அடக்கித்தான், அடங்கி தான் இருக்கும். நான் ஒரு நூற்றி எட்டு தீபம் ஏற்றுறேன்னா பாருங்க, என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு மூச்செல்லாம் இழுத்து ப்ரொசீஜர் படி சரணாடிலாம் அவங்களாம் கற்றுக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்க, மூச்சு இழுக்கிறாங்க, எல்லாம் அமைதி அடைஞ்சது மூச்சு. அதை நினைக்கிறாங்க, சங்கல்பம் பண்ணுறாங்க. பத்துனோடனே மூச்சு வெளியே வராது, மூச்சு அடக்கிட்டாங்க. அப்போ பத்தி நினைக்கிறாங்க, சங்கல்பம்னா அது நடக்குதா? இப்போ தீப ஏத்துறதோட ரகசியம் புரியுதா? ராமஜெயம் எழுதுறதோட ரகசியம் புரியுதா? மூச்சு அடங்கி விடுகிறது. வேண்டு சித்தியாக மூச்சு அடக்கி எண்ணும் போத செயல் சித்தி அடைகிறது. ஒரு தீபம், மூணு தீபம், ஐந்து தீபம் என்று பல தீபங்களை ஏற்றும் பொழுது சீக்கிரம் எண்ணங்கள் அதே மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்காங்க அதிகமாக. இப்போ அதிகமாக breathe in hold and breathe in hold, breathe in hold, அதே மாதிரி பிரீத் அவுட் ஆகி பிரபஞ்சத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருக்கும்போது நடக்குது. மூச்சடக்கி மூன்று ஸ்டெப் நடந்து வீட்டிலேருந்து அலுவலகம் செல்லலாம், நன்மை தான் நடக்கும். அலுவலகம் போனால் நல்லா இன்னைக்கு குரோத்து, நல்லா காசு வருது, கடைக்கு போகிறேன் நல்லா காசு வருதுன்னு பிரீத்தின் பண்ணிட்டு வெளியில் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அங்கே அங்கே போனோடனே உள்ளே என்ட்ராகும் போதே breathe in hold, breathe in hold. அதுக்கு பேர் சூன்யத்தில் எண்ணங்களை நினைத்து. சூன்யம், சூன்யம்னா பிரீத் கட் பண்ணிட்டேன், பிரீத் அதான் சூன்யம். பிரீத் அவுட் பண்ணியும் சூன்யமாக இருக்கலாம், பிரீத்தின் பண்ணி எண்ணங்கள் நினச்சி சங்கல்பம் பண்ணி என்ன பண்ணலாம், உள்ளே போகலாம். இப்போ பிரீத்தின் பண்ணால் அது படைப்பாற்றல். இழுத்து கும்பகம் பண்ணி நாம் என்ன டெவலப் பண்ணிக்கிறேன். பிரீத்தின் ஹோல்டு ஹோல்டு பண்ணிக்கிறேன். என் கடைக்குள்ளே போகிறேன், நல்லா இருக்குது இன்றைக்கி வியாபாரம் நல்லா இருக்குது, எல்லாரும் எங்கிட்ட வாங்குற அத்தனை பொருள்களுமே நல்லபடியாக போகுது, அவங்களும் நல்லா சிறப்பாக இருக்காங்க. எப்படி சிறப்பாக போயிட்டாங்க, எப்படி சூப்பராக. வேண்டாத பிரீத் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு நினச்சிக்கலாம், விட்டுட்டு அப்படியே நினைக்கலாம் அந்த புள்ளியை. பிரீத் அவுட் பண்ணி ஒருத்தன் போயிடணும், பிரீத் அவுட்லேயே நினைக்கிறேன், அங்கே கும்பகம் பண்ணுறேன், அந்த பாயிண்டில் கும்பகம் பண்ணி அடிக்கிறேன். சரியா? பிரீத்தின் அல்ல, பிரீத் அவுட் பண்ணி நிறுத்துறேன், பிரீத் அவுட் பண்ணி கும்பிக்கிறேன். அது கேவல கும்பகம். கேவல கும்பகத்தில் அடித்து தூக்க முடியும். சரியா?
மூச்சடக்கி தனது காரியத்தை நினைத்து செயல் செய்யும் போது நடந்தே தீரும். சோ என்ற மந்திரத்தில் எதை அடைய வேண்டுமோ அதை நினைத்து நிறுத்தி ஹம் என்று விட்டு செயல் நடந்ததாக நினைத்து செயலை செய்யும் போது நடந்தே தீரும். மூச்சடக்கத்தில் எல்லா காரியம் கடாட்சம், லட்சுமி கடாட்சம் என்று சொல்வார்கள். இழுத்த எண்ணங்களை சிறிது நேரம் அடக்கி செயல்களை சீர்படுத்துக. எப்படி சூப்பரா அழித்தல் சொல்லிட்டேன். ஹம் என்ற வெளியேற்றும் போது இந்த உள்ளிருந்து வருகின்ற ஹம் பிரபஞ்சத்தினுடைய கனெக்டா ஹம்னு இயங்குது, பிரபஞ்சத்தினோட ஹம் இனெக்ட் ஆயிரும், அப்படியே இணைஞ்சு வெளியே போகும். ஹம் என்ற வெளியேற்றும் போது எந்த செயல் செய்தாலும் அந்த காரிய நஷ்டம் தோல்வி அடையுது. வெளி மூச்சுல எந்த காரியம் செஞ்சாலும் நஷ்டமாகும். நல்லா புரிஞ்சுக்க, அது ஒரு ரூல் வச்சுக்கோங்க. வெளி மூச்சு போகும்போது காரியம் நஷ்டமாகும். அப்போ உள்மூச்சு தான் ஹீல் பண்ணும். ஓகே, ஒரு நிறுவனத்தின் தலைவன் ஒரு தொழிலை முனைய ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ய விரும்பும் போது பெருமூச்சாக வெளியேற்றும் போது சைன் செய்கிறான் என்றால் ஆரம்பிக்கும் நிறுவனம் அழிந்துவிடும். இப்படி இழுத்துட்டு அப்பா என்னப்பா அதுன்னு மூச்சை விட்டுருவான். அப்போ தான் கையெழுத்து போடுவான். மூச்சை விட்டுட்டு கையெழுத்து போடக்கூடாது. மூச்சை இழுத்து நமக்கு வேணுங்கிறத ஹோல்டு பண்ணி பண்ணணும். நிறுவனம் இயற்கையாகவே கையெழுத்து போடும்போது மூச்சு தானாகவே அடங்கிவிடும். கரெக்டாக பார்த்துக்கணும். கையெழுத்து போடும்போது நல்லா யோசிச்சு சிந்திச்சு தான் போடுவோம். அப்போ மூச்சு அடங்கிடுது. அப்போ புரியுதா ஒரு செயல் எப்படி நடக்குன்னு புரியுதா? போடுவார். எனவே யார் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் சுவாச நாடி மூச்சு பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது வீட்டில் அல்லது நண்பர் ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கான பதில் நடக்காதென நீங்கள் சொல்லிவிடலாம். இந்த இடத்துல புரியுதா? நீங்கள் சுவாச நாடி மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது, நம்ம மூச்சு பயிற்சி செஞ்சிட்டு இருக்கோம், ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும்போது எவனாவது ஏதாவது கொஸ்டின் கேட்டால் அது விளங்காது, நடக்காது. வெளிவிடும் மூச்சில் சிவதாண்டம் யாரை வேண்டுமானாலும் நசி நசி என்று, அப்ப நசி நசிங்கிற மாந்திரீகம் எங்கெல்லாம் போட்டிருக்கோ நசிக்கலாம். சரியா? வெளியேற்று மூச்சில் உருவகப்படுத்தி சொன்னால் நாம் சொல்லும் உருவேற்றும் முறையை இழுத்து அந்த அந்த நபர் உடல் கெட்டுவிடும். இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது. உள்ளே போகும் காற்று படைத்தல், அடக்கும் காற்று சித்தியடைதல், வெளியேற்றும் காற்று அழித்தல். நம்ம உடம்புக்கு நோயை ரிமூவ் பண்றதுக்கு அழித்தல் யூஸ் பண்ணுங்க. இப்போ புரியுதுங்களா? எவ்வளோ பிரீத் இன் படைத்தல், ஹோல்டு வந்து காத்தல், பிரீத் அவுட் நசித்தல். இதை புரிஞ்சுங்க, மகா ரகசியம். சரியா? ஓகேவா?